அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள்தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள்: வான்முகில் சக்தியால் மழை பொழிவித்து உயிர் ஆனர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது வான், வான் எனில் அமுதம் என்று பொருள். வானம்னாவே அமுதம். வானென்று அமுதம் பொழிதல் அப்படின்ட்டு திருவள்ளுவர் கூட சொல்லுவாருங்க. புறவானில் மேகங்களை கொண்டு புறப்புற அமுதமாகிய மழை பொழிவித்து உலகத்து உயிர்களை துன்பங்களிலிருந்து காப்பாற்றுவது பிண்டத்தில் புருவ மத்திய சிற்றவையிலே விளங்குகின்றதும் அண்டத்தில் அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது இன்புறு சக்தியால் எழில்மழை பொழிவித்து அன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இறைவனின் ஏவலை செய்யும் சக்திகள் பல பல சக்திகள் இறைவனுடைய ஆணைப்படி செயல்புரிந்து கொண்டிருக்கின்றன. அப்படி பல பல சக்திகளுள் உயிர்களுக்கு இன்பம் நல்கும் சக்தி இன்புறு சக்தி என்று சொல்கிறார்கள். அதை கொண்டு உலகெங்கும் அழகையே மழையாக எப்போதும் பெய்வித்து அழகான வானவில், அழகான குழந்தை எல்லா உயிர்களையும் இன்பத்தில் ஆழ்த்தும் வண்ணம் அன்புடன் காத்து அருள்வது பிண்டத்தில் புருவமத்தியிலே சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளி அருளாகிய பேரொளியே ஆகும். அடுத்தது எண்ணியல் சக்தியால் எல்லா உலகினும் அன்னுயிர் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. எல்லா உலகங்களிலும் எல்லா எண்ணிலடங்காத உயிர்கோட்டங்களை தன் எண்ண சக்தி என்ற சங்கல்பத்திலாயே, அதாவது இறைவன் தன்னுடைய எண்ணத்தினாலே, அந்த எண்ணத்தினாலே சக்தி என்கின்ற சங்கல்பத்தாலேயே காத்தருள்கின்றது. பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருளாகிய பேரொளியே ஆகும். அடுத்தது அண்டப்புறப்புற அமுதம் பொழிந்துயர் அண்டுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. புறப்புற அமுதம் என்பது மழை.
இயற்கையில் வாழும் எல்லா உயிரினங்களையும் மழையினால் காப்பது பிண்டத்தில் புருவமத்தியிலே சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருளாகிய பேரொளியே ஆகும். அடுத்தது தேவரையெல்லாம் திகழ்புற அமுதளித்து ஆவகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி. புறம் எனப்படுவது மனித மனம், புற அமுதம் என்பது எண்ணங்கள். மனிதர்களின் துதிகளால் தேவர்களை எல்லாம் மனித மனங்களில் நிலைத்து வாழும்படி காத்து அருள்வது பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருளாகிய பேரொளியே ஆகும். அடுத்தது அகப்புற அமுதளித்து ஐவராதிகளை அகப்பட காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்தொழில் செய்யும் கர்த்தர்களுக்கு யோக ஜீவ சூரிய அமுதத்தை கொடுத்து காப்பாற்றுகின்றது. பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது தரும் அக அமுதால் சக்தி சத்தர்களை அருளினிற் காக்கும் அருட்பெருஞ்சோதி. அகம் என்பது ஆன்மா, அக அமுதம் என்பது ஞான நிலையில் உள்ள அமுதம். இறைவனின் நேரடி பார்வையின் கீழ் பணி செய்யும் சக்தி சக்தி சத்தர்களுக்கு ஞான அமுதமளித்து, அதாவது தேவர்களுக்கு அந்த சக்தி சத்தர்களுக்கு ஞானம் அமுதளித்து காத்திடுவது பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருளாகிய பேரொளியே ஆகும். அடுத்தது காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் ஆளுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வினைகளினால் உயிர்களுக்கு உடல்கள் கிடைக்கின்றன. அதாவது நாம் பல பிறவியிலே செய்த வினை பயன்கள், நல்லது கெட்டது, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த செயல்களினால் உயிர்களுக்கு உடல்கள் கிடைக்கின்றன. அந்த உடல்கள் எவ்வளவு காலம் வாழ்வது என்பதை வகுப்பதும், மேலும் ஒவ்வொரு உயிரும் செய்யும் வினைப்பதிவுகளை அந்தந்த உயிரையே எத்தனை பிறவிகள் ஆனாலும் போய் சேருமாறு செய்திடும் நியதி தத்துவத்தை அதாவது செய்கிறதுக்கு அந்தந்த உயிர்களுக்கே ஆன்மாவுக்கே போய் சேருமாறு செய்திடும் அந்த நியதி தத்துவத்தையும் படைத்து அருள்வது நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருளாகிய பேரொளியே ஆகும். அடுத்தது விச்சையை இச்சையை விளைவித்து உயிர்களை அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அச்சமே நமக்கு பயங்கிறது முதல் எதிரின்னு சொல்கிறார் வள்ளற்பெருமான். அது நீங்கள் உயிர்களில் தொழிற்பட வேண்டும். அந்த அச்சம் நீங்கிறதுக்கு உயிர்களெல்லாம் அது தொழில் அதனுடைய வேலைகளை செய்ய வேண்டும். அப்படி வேலை செய்ய காரணங்களாக ஆசையும் அறிவையும் கொடுத்தது உயிர்களை அச்சத்திலிருந்து காக்கும் பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருளாகிய பேரொளியே ஆகும்.
அடுத்தது போகமும் களிப்பும் பொருந்துவித்துயிர்களை ஆகமுட்காக்கும் அருட்பெருஞ்சோதி. தனு என்றால் உடல். இந்த தனு என்ற இந்த உடலையும் கரணம் என்ற மனதையும் புவனம் என்னும் உலகையும் போகப் பொருட்களையும், அதாவது போகப் பொருள்னா அனுபவிக்கின்ற பொருள், போகப் பொருட்களாக கொடுத்து அவற்றை அனுபவிக்கும் துய்க்கும் அனுபவித்து துய்க்கும் இன்பத்தையும் உயிர்களுக்கு ஊட்டி பிறவிகளில் சிக்க வைத்து, இந்த பிறவிங்கிற சிலந்தவளை மாதிரி அந்த பிறவிகளில் சிக்க வைத்து பின் ஞானம் கொடுக்கும் வரை அவற்றின் உடல்களையும் உள்ளங்களையும் காத்து அருள்வது பிண்டத்தில் புருவமத்திய சிற்சபையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.